Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம புதுசாக ஒரு breeding பாக்ஸ் போல் பானையை வந்து செட் பண்ணி கொடுத்தோம். அது வெற்றிகரமாக நம்மளுக்கு ப்ரீடாக இருக்குது. அதை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்கள்லாம் நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய சந்தேகத்தை கிளியர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம பானையில் என்ன வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுருக்காங்க. லவ் பேர்ட்ஸுக்கு, அதாவது வந்து பஜ்ஜீஸ்க்கு வந்து பானையில் எதுவுமே வைக்க தேவையில்லை, அவங்களா தானாக ப்ரீட் ஆகிக்குவாங்க. அந்த நம்ம சிக்கெல்லாம் பொரிச்சதுக்கப்புறம் என்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குது கல் மாதிரி அப்படின்னு கேட்குறது அவங்களோட வேஸ்ட்டு தான். வேஸ்ட்டு தான் வந்து காஞ்சி அந்த கல் மாதிரி வந்து ஆயிரும். அப்போ நம்ம பானையை சுத்தம் பண்ணுறதும் சுத்தம் பண்ணாமல் இருக்கிறதும் அப்படிங்கிற தலைப்புலையும் வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பானைக்கு வந்து எதனால இப்படி இருக்குது, எப்போ க்ளீன் பண்ணோம், எப்போ க்ளீன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தகவல்லாம் இருக்கும். இதுதான் நம்ம வந்து புது செட்டப் பண்ணுனது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பானையை நம்ம வெளியவே வச்சு கொடுத்துட்டோம். உள்ளே போய் எடுத்து எடுத்து பார்க்குறத விட இந்த மாதிரி நம்ம breeding பாக்ஸ் வைக்கிற மாதிரியே பானையை செட் பண்ணி கொடுத்துட்டோம் வெளியே. இப்போ நம்ம ஈஸியாக வந்து மேலே வழியாக வந்து திறந்தே பார்த்துக்கலாம், சிக்கு இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம். இந்த மாதிரி தான் அந்த பானையில் வச்சு ஒரு குச்சியும் வச்சு கொடுத்து இந்த மாதிரி கேஜ் வச்சுருக்கோம். முதல்லையே இந்த கேஜ் எப்படி செட் பண்ணுறது, இந்த கேஜோட முழுமையான வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தான் ஒரு சிரட்டையை வச்சு பானையை வச்சுட்டோம். மேலே வந்து ஏன் இந்த மாதிரி சீட்டு வச்சுருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிரட்டை இலகிடுச்சுன்னா வந்து பறவை ஏதாவது தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன் கேட்டிங்கன்னா, நம்ம சிரட்டை எடுத்தால் மொத்தமாக அது பிளைன் ஓப்பனாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ப்ரீட் ஆயிடுச்சு. 5 எக்கு வச்சுட்டாங்க. இவங்க எக்கு வச்சு 2 வாரம் ஆயிடுச்சு. இந்த வாரத்துலேயே வந்து சிக்கு பொரிச்சிருவாங்க. அதுக்குண்டான அப்டேட் வந்து நம்ம வந்து தெரிவிப்போம், வீடியோ போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பானை எம்டியாக தான் இருக்குது. இனி வந்து சிக்குங்க, இந்த பேரண்ட்ஸோட கழிவுக, அதாவது வேஸ்ட்டெல்லாம் வந்து இப்படி வந்து பானையில் ஒரு காவாசி அரைவாசி அந்த மாதிரி ஆகும்ப அது காஞ்சிருச்சுன்னா அந்த கல், அந்த நம்ம வெள்ளையை சுண்ணாம்பு கல் மாதிரி ஆயிரும். அதுதான் ஆகாதே தவிர நம்ம பானையில் எதுவுமே வைக்க மாட்டோம். ஆஃப்ரிக்கன் love birds ஃபிஞ்சஸ்க்கெல்லாம் தான் வந்து நம்ம நெஸ்ட்டு கொடுக்க வேண்டியது வரும், புல்லெல்லாம் வந்து கொடுக்க வேண்டியது வரும். அந்த புல் எடுத்து அவங்க பானையில் வச்சு ப்ரீட் ஆகிக்குவாங்க. லவ் பேர்ட்ஸுக்கு, அதாவது வந்து பஜ்ஜீஸ்க்கு வந்து நம்ம பானையில் எதுவுமே வைக்க வேண்டாம். இந்த love birds வந்து ப்ரீடான வீடியோ வந்து அடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு சகோதரி வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு சிக்கை காப்பாற்றுறதுக்காக நிறைய கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கு நம்ம சலிக்காமல் பதிலும் சொல்லி கொடுத்துட்ருப்போம் நினைக்கிறேன். அவங்க வந்து கமெண்ட் மூலிமா தெரிவிக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா, அவங்க குழந்த மாதிரி ஒரு பறவையை பாட்டுருக்காங்க. தாய் தந்தையினால் கைவிடப்பட்ட 25 நாள் ஆன வந்து லவ் பேர்ட்ஸை அவங்க முழுமையாக காய்ச்சல் இதெல்லாம் வருமா நம்மள்ட்ட டவுட் பண்ணி கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.